மாணிக்க வாசகர் அருளிய திருப்பள்ளியெழுச்சி பாடல் ஒன்பது. விண்ணகத்தே வரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே உண தொழுபடியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வண்திரு பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று களிதரு தேனே கடலமுதே கரும்பே விரும்பு அடியார் எண்ணகத்தாய் உலகு கோயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பாடலின் பொருள்: வானுலகத்தே உள்ள விண்ணவர்களும் அடைய ஒண்ணாத மேலான பரம்பொருளே, உன்னுடைய தொண்டாற்றும் அடியேமாகிய யாங்கள் இம்மண்ணுலகத்தே வாழும்படியாக இங்கே எழுந்தருளி வந்து எங்களுக்கு அருளியவனே, வளம் பொருந்திய திருப்பெருந்துறை உடையவனே, பரம்பரை தொண்டராகிய எங்களுடைய கண்ணகத்தே நின்று மகிழ்ச்சி தருகின்ற தேன்போல் இனியவனே, விண்ணவர்க்கு திருப்பார் கடலமுதம் போல்பவனே, எல்லாம் கடந்த அருமருந்தே, கரும்பு போல்பவனே, உன்னை அன்பால் விரும்புகின்ற அடியவர்கள் நினைவில் உள்ளானே, எல்லா உயிர்களுக்கும் உயிரானவனே, எமது தலைவனே, திருப்பள்ளி எழுக.